Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தில் இருபத்தி ஆறாவது ஸ்லோகத்தை பொருளோடு தெரிந்து கொள்ளலாம். சர்வாதாரா சர்வகதா சர்வாவ குணவர்ஜிதா சர்வாருணா சர்வமாதா சர்வபூஷண பூஷிதா. பொருளை தெரிந்து கொள்ளலாம். சர்வாதாரா எல்லாவற்றுக்கும் ஆதாரமாய் இருப்பவள். சர்வகதா எங்கும் நிறைந்து இருப்பவள், சர்வவியாபி. சர்வாவ குணவர்ஜிதா இழிவான தாழ்ந்த குணங்கள் இல்லாதவள். பராசக்தி நிர்மலமாகவும் நிர்குணமாகவும் இருக்கிறாள் என்பது பொருள். சர்வாருணா உதிக்கின்ற சூரியனின் செங்கதிரையொத்த முற்றிலும் சிவந்த நிறம் உடையவள். இதை ஸ்ரீருத்ரம் அசௌ யஸ்தாம்ரோ அருண என்கிறது. லலிதா சகஸ்ரநாமமும் சர்வாருணா என்று அம்பிகையை வர்ணிக்கிறது. சர்வமாதா அனைத்திற்கும் தாயாக இருப்பவள், ஜெகத்ஜனனி. அடுத்து சர்வபூஷண பூஷிதா அங்கத்தில் எல்லா பூஷணங்களாலும் அலங்கரிக்கப்பட்டவள். நாளை இதன் தொடர்ச்சியாக இருபத்தி ஏழாவது ஸ்லோகத்தை பொருளோடு தெரிந்து கொள்ளலாம். நம்ம சேனலில் வரக்கூடிய ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.